World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இப்போ விருச்சிக ராசியை பற்றி பேச இருக்கிறாங்க. வாங்க மோனிஷா மேடம், உங்களுடைய பேசுங்க.
மேடம் பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் குருவாகிய ராஜமேஷ் ராஜசேகர் ஐயாவிற்கும் கே ஆர் சரவணன் சார் அவர்களுக்கும் நாடி சரவணன் சார் அவர்களுக்கும் வணக்கம். இந்த இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நான் பேச போறது வந்து விருச்சிக ராசியை பத்தி பேச போறேன். விருச்சிக ராசிக்கு வந்து புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும், இந்த வருஷம் ஃபுல்லுமே எப்படி, இந்த குரோதி வருடம் முழு முழுதும் முழுவதுமே அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பலன்கள் அனுபவிப்பாங்கன்றதை பத்தி நான் பேச போறேன். உடல் நலத்துல வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கவனம் ரொம்ப அதிகமா தேவை. தாயோட உடல் நலத்துல கவனம் அதிகம் தேவை. மனசஞ்சலங்கள் அதிகமா இருக்கும் அந்த வருஷம். மனசஞ்சலங்கள் அதிகமா எதுக்கு இருக்கும் அப்படின்னா, நீங்க தேவையில்லாத இடம் மாற்றங்கள், இடம் மாற்றம், வீடு மாற்றம், சில மாற்றங்கள்லாம் உருவாகும் போது சில பழக்க வழக்கங்களினால சில அவமானங்கள் ஏற்படலாம். அதுல இருந்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். பல நாள் டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வருவீங்க. ரொம்ப நாளா டிப்ரெஷன்ல இருப்பீங்க. ஏன்னா சந்திரன் அந்த இடத்துல நீச்சம்ன்றதுனால மனசஞ்சலங்கள், குழப்பங்கள், ரொம்ப டிப்ரெஷன்லயே எப்பயுமே இருக்கிற ராசி விருச்சிக ராசி. அந்த இதுல இருந்து இப்ப வந்து தன்னை பத்தி உங்களை செல்ஃப் கேர் பண்ணுவீங்க. உங்களை பத்தி யோசிப்பீங்க. உங்களை பத்தி யோசிச்சு மெடிடேஷன், சில ஃபிட்னஸ் எக்ஸசைஸ், இந்த மாதிரி யோகா, இந்த மாதிரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. திடீர்னு உங்களை பத்தியான கான்சியஸ்னஸ் உங்களுக்கு கூடும். மத்தவங்களெல்லாம் மத்தவங்களை பத்தி யோசிக்கிறது, கவலைப்படுறதை விட்டுட்டு உங்க செல்ஃபை பத்தி நீங்க இப்ப புதுசா யோசிப்பீங்க. யோசிச்சு சில விஷயங்களை பண்ணுவீங்க. அது நல்ல விஷயங்கள். அந்த அந்த டைவர்ஸ் அந்த டைவர்ஷன்லயே இருங்க. அதான் வந்து உங்களை கொஞ்சம் ஹாப்பினஸா வச்சிருக்கோம். கொஞ்சம் சூதானமா இருங்க. சில அவமானங்களை சந்திக்காம இருக்கிறதுக்கு கொஞ்சம் சூதானம் சூதானமா இருக்கணும். சில பேருக்கு வந்து வீடு கட்டி பாதியில நிற்கும், இல்லைன்னா வீடு சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. வீட்டு வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க, அதுவும் பாதியில நின்றும். இல்ல லோன் அப்ளை பண்ணிருப்பீங்க, அது கிடைச்சிருக்காது. சில வீடு சார்ந்த விஷயங்கள் வந்து இப்ப முடிவுக்கு வரும். இந்த ஏழாவது மாசத்துக்கு அப்புறம் வந்துட்டு அதுக்கான வருமானங்களோ இல்ல அதுக்கான தடைகளோ விலகி அந்த வீடு கட்டுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். வீடு கட்டி முடிக்க எலக்ட்ரிக்கல் ஒர்க், சில பேர் வந்து வீடு கட்டி குடி போக முடியாத நிலைமையில இருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து இப்ப குடி போறதுக்கான சான்சஸும் கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் வந்து நிறைய பேர் விருச்சிகராசிக்காரங்க வந்து வெளிநாடு போயிட்டு இப்ப வந்திருப்பீங்க. திருப்பி ரிட்டர்ன் போறதுக்கு விசாவோ எதுவும் கிடைச்சிருக்காது. ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருப்பீங்க, தட்டி தட்டி போகும், அந்த மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற எல்லா விருச்சிகராசி நேயர்களுக்கும் வந்துட்டு கண்டிப்பா ஒரு ஏழாவது மாசத்துக்கு மேல அதுக்கான மூவ் நடக்கும். நீங்க வந்து கிடைக்கும் கிடைக்கும்ட்டு இருக்கிற ப்ராசஸ விட்டுறாதீங்க. லோக்கல் ஜாப் பண்ணுங்க. ஏன்னா அது வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் ஆகும். செவன்த் மந்த்துக்கு மேலதான் அந்த ப்ராசஸே நடக்கும்போது கொஞ்சம் நீங்க அதுக்கான அடுத்த சொல்யூஷன் வந்து நீங்க தேடிக்கலாம். தேடிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க ப்ராசஸ் பண்ணணும்.
ஆனா அது தொடை தாமதங்களோட தான் கிடைக்கும். வெளிநாடு விஷயங்கள், குழந்தைகள் வந்து ஹாஸ்டல்ல படிப்புக்காக வெளியா வெளிநூ வெளியூர் வெளிநாடுன்னு போறது, அந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். சித்திரை மாசத்துக்கு அப்புறம் வந்துட்டு என்ன நடக்கும், சித்திரை மாசம் வந்துட்டு I T, foreign related jobs, consultancy, வெளிநாட்டு வேலை, அது ரிலேட்டடான தொடர் தொடர்புகளும் வேலைகளும் அதிகமாக நடக்கும். இப்போ ஜென்ரலா ஒண்ணு சொல்றேன், புதை பொருள் இப்போ இந்த மாற்றங்கள் விருச்சக லக்னத்துலதான் வந்துட்டு சித்திரை மாதம் பிறக்குது. முத நாள் விருச்சக விருச்சக லக்னத்துக்கு நாலுல செவ்வாயும் சனியும் இருக்கு. சனி ஆட்சி பெற்று இருக்கு. அஹ் அஞ்சாம் இடத்துல வந்துட்டு சுக்கிரன் இருக்கு, ஏழாம் இடத்துல குரு இருக்கு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. அப்போ வந்து காதல் திருமணங்கள் வந்து நடக்கும். பல நாள் வந்து காதல் பண்ணி வந்து கல்யாணத்துக்காக வெயிட் பண்றாங்க எல்லாத்துக்குமே விருச்சக ராசிக்கு காதல் திருமணங்கள் நடக்கும். இப்போ ஃபாரின் போறவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அப்புறம் நான் ஜென்ரலா சொல்ல போற டேர்ம்ஸ் என்னன்னா, புதைப்பொருள் ஆராய்ச்சி, புதைப்பொருள் ஆராய்ச்சி, மறைவான அதிசயங்கள் அதெல்லாம் வந்து வெளியே வரும். இயற்கையான பொருட்கள் எல்லாமே வந்து இடங்கள், பொருட்கள் அனைத்துமே வெளியே வரும். ஏன்னா கும்பராசி மறைவு ஸ்தானத்துல சனியும் செவ்வாயும் இருக்கிறதுனால சனி இருக்க போற இந்த வருஷம் ஃபுல்லும் சனி அங்கதான் இருக்க போறாரு. வக்ரமாகி ஏழாவது மாசத்துக்கு மேல மகரத்துக்கு போக போறாரு. அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் உருவாக போகுது. அந்த சனி வந்துட்டு கும்பத்துல இருக்கும்போது ஆஹ் அது கும்பம் வந்து மறைவு வீடு, மறைவான ஸ்தானங்கள் கொண்ட வீடுன்றதுனால மறைவான விஷயங்கள்லாம் வந்து வெளியே வரும். ஆஹ் அது அது வந்து எது வேணா இருக்கலாம். கண்டுபிடிப்புகள் உருவாகும். எதுல அப்படின்னா நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து உ- உருவாவாங்க, நிறைய கண்டுபிடிப்புகள் வந்து வெளிவிடப்படும். மருந்துகள், புதிய மருந்துகள் உருவாகும், புதிய மருந்துகள் கண்டுபிடிக்கப்படும். அப்புறம் மாதிரி குண குணப்படுத்த முடியாத நோய்களுக்கும் சரியான மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கப்படும் இந்த வருஷங்கள். அஹ் நிறைய படிப்புகள்ல வந்து போவாங்க. பயோடெக் புதுசா வந்துட்டு biotechnology, microbiology, medicine, dermatology, pharmacy, skin chemistry, mic அந்த மாதிரி டிஃப்ரெண்டான படிப்புகளை படிப்பாங்க. அதாவது ஆராய்ச்சி அது சம்பந்தப்பட்ட படிப்புகளை படிப்பாங்க. மருந்து விலையும் உயரும். இப்போ ரீசெண்டா வந்துட்டு நகை விலை வந்து அவ்வளவா ஒரு நகை விலை வந்து குறைஞ்சிட்டு இருந்துச்சு, கூடல. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை அப்போ ரீசெண்டா ஒன் மந்த்ல வந்து கிராமுக்கு தௌசண்ட் ருபீஸ் கூடுற கூடுற அளவுக்கு கூடியிருக்கு. ஏன்னா வந்து அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. ஸோ அது மாதிரி அந்த குரு சுக்கிரன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால, அந்த ராகுவோட சேர்ந்து கனெக்ட் ஆயிருக்கிறதுனால ரொம்ப வேகமாவே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு குறைஞ்ச நேரத்துல. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது எல்லாமே பாத்தீங்கன்னா கோல்டுல தான் அதிகமா இன்வெஸ்ட் போகுது. அம்மாவோட உடல் நலத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. வாக்குவாதத்தை கம்மி பண்ணிடலாம். நீங்க எல்லா நீங்க இந்த பிரச்சனை விருச்சிக ராசிக்கு வர பிரச்சனை எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்க எப்படி சரி பண்ண முடியும்னா மெடிடேஷன் வழியா தான் சரி பண்ண முடியும். உங்க மனநிலையை நீங்க அமைதியா வச்சுதான் சரி பண்ண முடியும். அதுக்கான சூழ்நிலைகளும் உருவாகும். அதனால இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்.
சிறப்பாக பேசி முடிச்சாங்க விருச்சிக ராசிக்காரங்க. அவங்க வந்து மோனிஷா மேடம் வந்து பேசினாங்க, சிறப்பாக பேசினாங்க. அடுத்தபடியாக அந்த எண்களை பற்றி பேசிடலாம். முதல்ல நல்ல எண்கள் எவை, கெட்ட எண்கள் எவை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, சரிங்களா? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு விசாகம் நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லையா? விசாக நட்சத்திரக்காரங்க எண்பத்தி நாலை பயன்படுத்துங்க. விசாக நட்சத்திரக்காரங்க எண்பத்தி நாலை பயன்படுத்துங்க. அனுஷம் அனுஷ நட்சத்திரக்காரங்க எட்டாம் நம்பரை பயன்படுத்துங்க. அனுஷ நட்சத்திரம் எட்டாம் நம்பரை பயன்படுத்துங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க வந்து முப்பத்தி ரெண்டை பயன்படுத்துங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க இது எப்பவுமே பயன்படுத்துங்க, வாழ்நாள் முழுவதுமே பயன்படுத்துங்க, தப்பில்லை. அதாவது விருச்சிக ராசிக்காரங்க என்ன பயன்படுத்தலாம்? எண்பத்தி நாலு பயன்படுத்தலாம், எட்டாம் நம்பர் பயன்படுத்தலாம், முப்பத்தி ரெண்டு பயன்படுத்தலாம். சரிங்களா? பயன்படுத்தக்கூடாத எண்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? பயன்படுத்தக்கூடாத எண்கள் விசாகம் வந்து எழுபத்தஞ்சாம் நம்பரை பயன்படுத்தவே கூடாது. சரிங்களா? அனுஷ நட்சத்திரக்காரங்க நாற்பத்தி நாலை பயன்படுத்தவே கூடாது. சரிங்களா? கேட்ட நட்சத்திரக்காரங்க ஐம்பத்தி ஒன்பதை பயன்படுத்தவே கூடாது. இதெல்லாம் இருந்தா மன, அவங்க சொன்னாங்க இல்லையா, மன அழுத்தம் இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் இந்த எண்கள் தவிர்த்திட்டீங்கன்னாவே போதும், அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது உங்களுக்கு. சரிங்களா? அந்த அது எண்கள் கொடுத்தாவே அழ அழகாவே நீங்க வெற்றி பெற ஆரம்பிச்சிடலாம். அப்போ விருச்சிக ராசிக்காரங்க என்னென்ன பயன்படுத்தக்கூடாது? எழுபத்தஞ்சு பயன்படுத்தக்கூடாது, நாற்பத்தி நாலு பயன்படுத்தக்கூடாது, ஐம்பத்தொன்பதை பயன்படுத்தக்கூடாது விருச்சிக ராசிக்காரங்க.